நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு பொதுவா எல்லா மனிதர்களுக்கும் தங்களை பற்றி எல்லா விஷயமுமே தெரியும் அப்படின்ற ஒரு அடிப்படை எண்ணம் இருக்கும். ஆனா அவங்களை அறியாமலேயே பலவிதமான karma வினைகளை அவங்க தன்னை அறியாமலேயே சுமந்து கொண்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய மனிதர்கள் வாழ்க்கையில தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், முன்னேறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அவங்க வாழ்க்கையில தோல்வி மட்டுமே கிடைக்கும். அதற்கான காரணம் என்ன? அதற்கான காரணத்தை அவங்க எவ்வளவு கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாலும் அவங்களால முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆன்மீகத்துல இருக்கவங்க கிட்ட உதவி கேட்டு நீங்க சோதனை செஞ்சு பாருங்க, எங்களுடைய கஷ்டத்துல இருந்து வெளிவர்றதுக்கு காரணம் என்ன, எங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, உதாரணத்துக்கு என்னிடமே இப்ப வந்து கேக்குறாங்க அப்படின்னா, அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு நம்ம சோதனை செஞ்சு பார்க்கும் பொழுது அவங்களுடைய karma வினையின் அளவு அளவுக்கு அதிகமாக இருக்கும். அது அவங்களுக்கே தெரியாது. karma வினையின் பாதிப்பு அளவுக்கு அதிகமா இருக்கும் நபர்கள் எவ்வளவு வழிபாடு செஞ்சாலும் எவ்வளவு பரிகாரங்கள் செஞ்சாலும் அதனுடைய பலன் அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்ப அவங்களுக்கு தெரியாமலே சேர்க்கக்கூடிய karma வினைகள் பல இருக்கு. உதாரணத்திற்கு தங்களை அறியாமல் செய்யக்கூடிய சேர்க்கக்கூடிய karma vinai என்ன அப்படிங்கிறதுக்கு உதாரணத்திற்கு நான் இப்ப ஒண்ணு சொல்றேன். நிறைய மனிதர்கள் என்ன பண்றாங்க, தன்னுடைய karma vinai, அதாவது தன்னுடைய விஷயத்தின் மூலியமாக சேர்க்கக்கூடிய karma வினையை விட மற்றவர்கள் விஷயத்துல தலையிட்டு, தனக்கு தேவையே இல்லாத சம்பந்தமே இல்லாத அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிட்டு அதன் மூலமாக வரக்கூடிய karma வினையையும் சேர்த்து சுமந்து கொண்டு இருக்கின்றனர். தன்னுடைய karma vinai, அதாவது தான் செய்த செயல்களால வரக்கூடிய karma vinai போல மற்றவர்கள் விஷயத்தில், அதாவது தனக்கு தேவையே இல்லாம அடுத்தவர்களுடைய விஷயத்துல தலையிட்டு அதன் மூலமாக வரக்கூடிய karma வினையின் பலன் கூட உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடுக்கும். அதனால முடிந்த அளவு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அதில் இருக்கிற பாவ புண்ணியம் என்ன, அதனால் வரக்கூடிய நன்மை என்ன, தீமை என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணி ஒன்றுக்கு நான்கு முறை ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க யோசிச்சு செயல்படும் பொழுது உங்களுடைய karma வினைகளின் பாதிப்பு குறைய ஆரம்பிக்கும். நம சிவாய.